மரியாதைக்குரிய திரு மைதீன் ஆசிரியர் அவர்கள்.
அற்புதமான நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இரண்டு தலைவர்கள் கனவு கண்டார்கள். காமராஜர் அவர்களும் நாராயணகுரு அவர்களும் கனவு கண்டார்கள். அந்த கனவு இன்றைய பொழுது நிறைவாயிருக்கிறது என்பது இந்த விழாவினுடைய மேடையின் மூலமாக தெரிகிறது. நமது விக்ரமசிங்கபுர பகுதியில எத்தனை மருத்துவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை கலெக்டர் இருக்கிறாங்க, எத்தனை ஆர்ஐ இருக்காங்க, எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை அரசு ஊழியர் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு திட்டத்தை ஒருங்கிணைக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. இங்க மேடையில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், என்னன்னா படிப்பு தான் முக்கியம். நம்ம காமராஜர் ஐயா அவர்கள் அசைந்தால் அது ஆரம்ப பள்ளி, நடந்தால் அவர் நடுநிலை பள்ளி, அவர் பேசினால் அது மேல்நிலை பள்ளி. அப்புற வகையில தான் இது கலாச்சாரமாக தோன்றி அதே மாதிரிதான் நாராயணகுரு அவர்கள் கனவு கண்டார்கள். இன்று விக்ரமசிங்கபுரத்துல அனைத்து சமுதாய மாணவர்களை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு வார காலமாக நம்மளுடைய கேடிசி மணியன் அவர்கள் சந்தித்து பல்வேறு மாணவர்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து பல்வேறு வாட்ஸ்அப் தளங்களை, பேஸ்புக் தளங்களை ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தோம். ஆனா இங்க இருக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொடுத்து வச்சு நீங்க தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்கள், நீங்க தான் மிகப்பெரிய ஒரு சரித்திரம் படைப்பவர்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முக்கிய ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதாவது சார் சொன்னாங்க மேத்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம். நாங்க உண்மையிலே வந்து அற்புத கணேசன் சார் வந்து மேத்ஸ் வந்து அற்புதமா நடத்தி நிறைய மாணவர்களை பல்வேறு அரசு துறையில தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு முகவரி கொடுத்தது இந்த மேடை என்பது நான் பெருமிதமாக நான் சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த sine theta, cos theta, tan தீட்டான்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ராஜன் சார் அடிக்கடி சொல்லுவாப்ல, இந்த சைன் காஸ் டேன் என்பது பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்க வாழ்க்கையில சைன் பண்ணணும்னா காசு முக்கியம். காசு இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை டேன் ஆயிரும். ஆனா காசை எந்த முறையில சம்பாதிக்க என்பது சொல்லிக் கொடுக்கிறதா நம்முடைய கல்வி. அந்த கல்வியை நம்ம வாழ்க்கையில ஒரு முன் உதாரணமாக கொண்டு போனதுக்கு தான் இந்த நேரத்தை நம்மளாம் ஒருங்கிணைக்கிறோம். அதே போல இங்க இருக்கிற மாணவ கண்மணிகளை நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பெற்றோர்களுக்கு, பெற்றோர்கள் நீங்கள் முதலில் நம்மளுடைய விக்ரமசிங்கபுரம் பொது நூலகம் ஒன்று இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்தாயிரம் புத்தகங்கள் இருக்கிறது. அதில் நான் வந்து பொதியர் வாசல் துணைத் தலைவராக இருக்கிற எங்களுடைய நூலகர் அருமையான குமார் அவர் வந்திருக்கார். குமார் சார் கொஞ்சம் ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப். நம்முடைய அரசு நூலகர் குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுடைய அழைப்புல நம்முடைய நூலகத்தில் வைக்கிற பொழுது இந்த நிகழ்வு எங்க நடக்கிறதுன்னு சொல்லி பல்வேறு மாணவர்கள் எல்லாம் கண்டு கொண்டு போனார்கள். இந்த நிகழ்ச்சி வந்து பல்வேறு தளங்களில் சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர்கள், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்டத்துடைய நூலகர் அவர்கள் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேஸ்புக் தளங்களில் போவோம். ஆனா இந்த நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இதுக்கு முன் உதாரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய நூலகத்தை நீங்கள் எல்லாம் தயவு செய்து பயன்படுத்தணுங்க. ஏன்னா நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் டூக்குள்ள பாடங்கள்லாம் நடத்தினோம். இந்த திருவள்ளுவர் கல்லூரியில் வச்சு அதுக்கான விழாக்கள் நடத்தி நிறைய பரிசுலாம் கொடுத்தோம். அதை நூலகத்தை பயன்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் புத்தகங்கள் இருக்கிறது. அதாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா மட்டும்தான். அந்த உறுப்பினர் கார்டை வாங்கிட்டு முப்பது ரூபா செலுத்திட்டு உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்தீங்கன்னா, போட்டோ ஓட்டியாச்சுன்னா ரெண்டு புத்தகம் எடுத்துக்கலாங்க. இப்ப எட்டாம் வகுப்புல இப்ப வந்து என்எம்எஸ் ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த என்எம்எஸ் எக்ஸாம் நீங்க தேர்ச்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா வருஷ வருஷம் உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. அது வந்து இப்போ உங்க டுவெல்த் வரைக்கும் கிடைக்குது. அப்புறம் டுவெல்த் முடிச்சு நீங்க அடுத்து காலேஜுக்கு போகும்போது அடுத்த ஒரு தகுதி தேர்வு வருது. காலேஜ் முடிச்சு நீங்க ஒவ்வொரு அரசு துறையில சேருகிற சேருகிற பொழுது உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதற்கு காரணம் என்பது இந்த நூலகம் தான். நூலகத்தை நம்ம எல்லாம் பயன்படுத்தணும். இதே போன்ற விழாக்கள் எல்லாம் எங்களை போன்ற ஆசிரியர்கள்லாம் ஒருங்கிணைச்சு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த க- கல்வியினுடைய அறக்கட்டளை அவர்களுக்கும் நீங்க பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதோடு நாங்களும் இணைந்து உங்களுக்கு கை கோர்ப்போம் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பு கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் வருங்கால அஹ், மாணவர் செல்வங்களுக்கும் அன்பான பாராட்டுகளை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.